ஒன்றும் இல்லைங்க மேடம்.
ஓகே, எல்லாரும் கிளாஸுக்கு கவனிங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் லஞ்ச் பிரேக் எடுத்துக்கோங்க. ஸ்வேதா கொஞ்சம் வெயிட் பண்ண, உங்கள்கிட்ட பேசணும்.
ஓகே மேடம்.
சரி ஸ்வேதா, என்ன ஒரு மாதிரியா டல்லாக இருக்க? என்ன விஷயம் சொல்லு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க மேடம்.
நீ ஒன்றும் இல்லைன்னு சொல்லும்போது அது ஏதோ இருக்குன்னு தெரியுது, என்னன்னு சொல்லு.
இல்லைங்க மேம், லைட்டாக தலைவலி, அதனால தாங்க மேம்.
ஸ்வேதா, நானும் உன் வயசை கடந்து தான் வந்திருக்கேன். எதுவாக இருந்தாலும் பயப்படாமல் சொல்லு.
மேடம் அது வந்து
ம் சொல்லு, என்ன விஷயம்?
மேடம் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க மேடம், என்ன பண்ணுறதுன்னே தெரியல மேடம்.
என்னம்மா என்னாச்சு? ஏன் அழுகிற? அழுகாம சொல்லு. என்னம்மா அழுகாம சொல்லு, என்ன விஷயம்?
மேடம் நான் டென்த்து படிக்கும்போது கார்த்தின்னு ஒரு பையன் என் கூட ஃப்ரெண்டானான். நானும் அவனும் நல்லா ஃப்ரெண்டாக பழகணும். அவன் கூப்பிட்டான்னு ஒரு நாள் பார்க்குக்கு போனேன் மேடம். அங்கே போய் அவனோட ஃபோனில் நாங்கள் ஒரு செல்ஃபி எடுத்தோம் மேம். ஆரம்பத்தில் அவன்கிட்ட நல்லா தான் பழகுனான். தினமும் நானும் அவனும் வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுவோம் மேம். அடிக்கடி என்னோடய ஃபோட்டோஸ் கேட்பான், நானும் அனுப்பிச்சேன் மேடம். அதுக்கப்புறம் நாளாக நாளாக அவனோட நடவடிக்கையில் சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிச்சிச்சு. நேற்று நைட்டு ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சா மேடம். நான் நியூடாக இருக்கிற மாதிரி எடிட் பண்ணி எனக்கு அனுப்பிச்சா மேடம். அதை பார்த்ததும் எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல மேடம்.
ராஸ்கல், அவன் அப்படியா சொன்னான்? ஓகே, வேற என்ன டிமாண்ட் வச்சான் உனக்கு?
மேடம் அவன் கூட நான் வாட்ஸ்அப்பில் நியூடாக வீடியோ கால் பேசணுமா, அது மட்டும் இல்லாமல் அவன் கூப்பிடுற இடத்துக்கு தனியாக வரணுமா, இல்லைன்னா அந்த எடிட் பண்ண ஃபோட்டோஸை சோசியல் மீடியாவில் போட்டுருவேன்னு சொல்லி என்ன மிரட்டுறான் மேடம்.
அழாத ஸ்வேதா, அழாத. இன்னைக்கு இருக்கிற பல பெண்கள் உன்னை மாதிரி தான் விளக்கின் ஒளியை தேடி போகும் விட்டில் பூச்சி மாதிரி இவனை மாதிரி அயோக்கிட்ட மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்காங்க. அன்னைக்கு நம்ம காலேஜில் திருப்பூர் சிட்டி Police வந்து அவேர்னஸ் கிளாஸ் எடுத்தாங்களே, நீ மறந்துட்டியா நீ? அன்னைக்கு அவேர்னஸ் கிளாஸ்ல உன்னை போல பாதிக்கப்பட்ட பெண் பிள்ளைகளுக்கு உடனடி தீர்வு காண பத்து தொண்ணூற்றி எட்டு பத்தொம்போது முப்பது நூற்றி எண்பத்தி ஒன்று. அது மட்டும் இல்லை, காவலன் எஸ்ஓஎஸ் செயலி ஆரம்பிக்கப்பட்டதே நம்மளை போன்ற பெண்களுக்கு பாதுகாப்புக்கு தான்ப்பா.
போலீஸுக்கு தெரிஞ்சா நாலு பேர்த்துக்கு விஷயம் தெரிஞ்சு எங்க அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சா உயிரையே விட்டுருவாங்க மேடம்.
ஸ்வேதா, முதல்ல உன்னை மாதிரி இருக்கிற பொண்ணுங்களை ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. இந்த உலகத்திலேயே நம்மளை பெற்றவங்களோட பாதுகாப்பானவங்க யாரும் கிடையாது. பயப்படாம அவங்க கிட்ட எல்லாத்தையும் சொல்லு. இம்மிடியட்டாக நான் பத்தொம்போது முப்பது கால் பண்ணுறேன்.
ரிசீவ் பண்ணிட்டேன் மேடம். அட்டன் பண்ணிட்டு உங்களுக்கு தகவல் கொடுத்துறேன் மேடம். ஓவர். கான்ஸ்டபிள் வண்டி எடுங்க. மேடம், அக்யூஸ்டோட டவர் லொக்கேஷன் இங்கே தான் காமிக்குது.
சார், இமீடியட்டாக அவனுக்கு ஃபோன் பண்ணுங்கள்.
ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த.
ஹலோ.
ஹலோ கார்த்தியா?
அவன் தான் அக்யூஸ்டு. ஃபோன் எடுக்கிற, கூப்பிட்டு வாங்க.
ஆமாம் சார்.
ஒன்றும் இல்லைப்பா, எங்கே இருக்கிற நீ?
பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்குங்க சார்.
பஸ் ஸ்டாண்டுக்கிட்டேயா?
ஆமாங்க சார்.
ஓகே ஓகே, உன்னை நாங்கள் பார்க்கணுமே இப்போ.
ஒரு சின்ன வேலையாக வந்தேன். ஆமாம், நீங்கள் யார் பேசுகிறீங்க?
ஹலோ எந்திரி, இது உன்னோட ஃபோட்டோ தானே?
ஆமாங்க சார். ஆ ஆமாங்க ஆமாங்க சார்.
நம்பர் உன்னோட தானே? சரி வா போகலாம்.
சார் சார் விடுங்க சார். சார் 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 please sir, விடுங்க சார்.
வாப்பா வா.
சார்.
சமூக வலைத்தளம் என்பது பல போலியான முகங்கள் வாழும் இடம் இது. இதில் உறவுகளை தேடாதே, வாழ்க்கையை தொலைத்து விடுவாய்.